கௌரவர் பாண்டவர் யுத்தத்தில் நிகழவிருப்பது என்ன?
சந்தேகம் தோன்ற காரணம் என்ன சகி? நிகழவுள்ள யுத்தத்தில் பீமனும் அர்ஜுனனும் தம் சூளுரையை நிறைவேற்றுவர். அதர்மிகள் அழிக்கப்படுவார்கள். தர்மமானது வெற்றி பெறும். யுத்தத்தின் விளைவை யார் அறிவார்கள்?
தாம் அறிவீர்கள். விளக்கம் தாருங்கள். அபிமன்யு யுக மாற்றத்தின் காரணமாய் அமைவான் என்றீர்கள். ஆனால் நிகழவுள்ள மாற்றத்தை தோற்றுவிக்கப் போவது அவனுடைய புதல்வனா? அபிமன்யுவின் புதல்வன் சக்கரவர்த்தி ஆவான் என்றும் உரைத்தீர்கள்.
எதிர்காலத்தின் வேதனை நிகழ்கால சுகத்தினை பறித்துவிடும் சகி. நிகழ்கால சுகத்தினால் எதிர்காலத்தின் வேதனையையும் போக்க இயலாது. நடக்கவிருப்பதை அறிய முயற்சிக்காதே, அதனால் எப்பலனும் விளையாது. நிகழ்வதை ஏற்க தைரியம் கொள். இறைவனுடைய திருவுள்ளம் எதுவோ அதுபடியே அனைத்தும் நிகழும்.
எனது அபிமன்யு போரில் மடிவானா? அதோடு எனது ஐந்து புதல்வர்கள் இப்போரில் அவர்களும் மடிந்து விடுவார்களா?
யுத்தம் என்பது அழிவையே ஏற்படுத்த வல்லது. என்றும் வேதனை ஒன்றையே போர் முனை நல்கும். அதனால் ஏற்படும் விளைவில் நீ சுகத்தை அனுபவிக்க இயலாது. உன்னுடைய ஐந்து கணவர்களைத் தவிர சக்கரவர்த்தி சந்தனுவின் குல விளக்குகள் அனைத்தும் அணைய உள்ளது. இந்த யுத்தம் வம்சத்தையே வேரோடு சாய்க்கவிருக்கிறது. அணுக்ஷணமும் மனிதனுடைய வாழ்வானது மரணத்தை நோக்கியே முன்னேறுகிறது. அந்த வகையில் மனிதனுடைய வாழ்வு பயணமானது தன் முடிவை நோக்கியே செல்கிறது. வசந்த காலத்தில் துளிர்க்கும் விருட்சத்தின் இலை ஒரு நாள் சருகாகி நிலத்தில் வீழத்தான் செய்யும். அதன் பின் அது துளிர்த்தது, சூரிய வெப்பத்தில் வாடாதிருந்தது, அதிவேகமான புயலை எதிர்கொண்டது, கொடும் மழையினை எதிர்த்தது, அனைத்துமே வீணாகும். இடியானது ஒரு விருட்சத்தின் மீது விழுமானால் அந்த விருட்சத்தின் இலைகள் அனைத்தும் மிகுந்த சிரத்தையோடு அந்த விருட்சத்திலேயே நிலைத்திருக்க முயற்சியை மேற்கொள்ளும். ஆனால் காலம் மாறும் வேளையில் சருகாகி நிலத்தில் வீழும். சிருஷ்டியும் ஒரு மகா விருட்சமே திரௌபதி. அகிலத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் அந்த விருட்சத்தின் உலர்ந்த சருகாகி விழுகின்ற இலைகளே. ஆனால் விருட்சத்தில் நிலைத்திருக்கும் காலம் வரையில் சுகம் துக்கம் இரண்டையும் அனுபவிக்க வேண்டியது அவசியமாகின்றது.
என்னை பொறுத்த மட்டில் இது சுகமல்ல கோவிந்தரே.
காரணம், பாச வலையில் நீ அகப்பட்டுள்ளாய். பழி, பேராசை போன்ற உணர்வுகளால் நடத்தப்படும் யுத்தம் சுகத்தை நல்காது. இந்த யுத்தமானது இந்த உலகத்தின் சுகத்திற்காகவே நிகழவுள்ளது. அதர்மத்தை வேரறுத்து அகிலத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே நிகழவுள்ள யுத்தம் இது. கேள் திரௌபதி, இறைவனால் வகுக்கப்பட்ட நீதி, நியாயம், தர்மத்தை மனிதகுலம் ஒவ்வொரு காலகட்டத்திலும் மீறுவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். வகுக்கப்பட்ட நியதிகளை அவர்கள் மீறுவதற்கு பிரயத்தனிப்பர். ஆனால் தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதும் அவசியம். இல்லையெனில் நீதி, நியாயம், தர்மம் மூன்றும் அடியோடு அழிந்துவிடும். தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டும் சக்தியினை இறைவன் ஒரு சிலருக்கே வழங்குகின்றான். அந்த சக்தியினை பெற்ற மானிடர்கள் தம்முடைய அனைத்தையும் தியாகம் செய்த பிறகே இறைவன் மீண்டும் தர்மத்தை நிலைநாட்டுகிறார்கள். அதற்கு உதாரணம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி, கோடாலி ஏந்தும் பரசுராமர், விஷ்ணுவின் வாமன அவதாரம். தர்மத்தை ஸ்தாபிக்க அனைத்தையும் துறந்த இவர்களை அகிலமானது இன்றளவும் பூஜிக்கிறது. ஒன்றை நினைவில் கொள் திரௌபதி, தர்மத்தை நிலைநாட்ட வேதனையை அனுபவிப்பது கடமையாகாது, அது இறைவனது முடிவாகும். அகிலத்தில் நன்மையை உருவாக்க நீ செய்த சங்கல்பம் அது. நீ விரும்பினால் இந்த சங்கல்பத்திலிருந்து விலகலாம். வேண்டுமென்றால் நீ உன் புதல்வர்கள், கணவன், சொந்தங்கள் அனைத்து சுகங்களையும் பெற இயலும். எனினும் கோடிக்கணக்கான ஜீவன்களில் நீயும் ஒருவளாகி இவ்வுலகில் காணாமல் போவாய். உனது இப்புவி வாழ்வே வீணாகிவிடும். உனது அவதாரத்தினால் அகிலத்தில் எவருக்குமே நன்மை விளையாது. எந்த நம்பிக்கையில் இறைவன் உனக்கு சக்தியை வழங்கினாரோ அந்த நம்பிக்கையானது சுக்கு நூறாய் உடையும். தீர்மானிக்க வேண்டியது இனி நீதான் சகி.
விருட்சம் வளர விதையை விதைப்பவன் அது சாய்ந்துவிட வேண்டும் என்று எண்ணமாட்டான். என்னுடைய புதல்வர்களின் மரணத்தை எவ்வாறு நான் சகித்துக் கொள்வேன்? அன்று நான் அஸ்தினாபுரத்தின் ராஜசபையில் ஏற்பட்ட அவமானங்களை சகித்துக் கொண்டேன். ஆனால் இன்று தாயான என்னால் புதல்வர்களின் மரணத்தை சகிக்க இயலாது கோவிந்தரே. ஏற்பட்ட அவமானங்களை நான் மறக்க துணிந்து விட்டேன் கோவிந்தா. மன்னித்து விடுங்கள். இந்த யுத்தத்தை நான் ஏற்பதா இல்லை, நான் ஏற்பதா இல்லை.